நாம் இன்னைக்கு காவல் தெய்வமான சீவலப்பேரி சுடலைமாட சுவாமியோட கோயில் வரலாறை பற்றி பார்க்கலாம். கையில் வீச்சருவாளோட முறுக்கு மீசையோட காவல் தெய்வமாக sudalaimadan சுவாமி நம்மளுக்கு காட்சி தருவார். மலையாள நாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு சுவாமி வந்த இடம்தான் சீவலப்பேரி. இந்த சீவலப்பேரின்ற ஊரில் சுமார் அறுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் மாசான கோனார் அப்படின்ற ஒரு சிறுவன் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் தன்னோட அப்பாவோட ஆணைப்படி ஆடு மேய்க்க அன்னைக்கு போயிருப்பார். அன்னைக்கு பன்னெண்டு வயது சிறுவனான மாசான கோனார் ஒரு மூணு ஆறு சங்கமிக்கும் இடத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார். அந்த இடத்த முக்கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது சுடலை மாட சுவாமி ஒரு வயதான முனிவர் வேடத்தில் மாசான கோனார்ன்ற சிறுவன்கிட்ட வந்துட்டு, தம்பி எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாச்சும் இருக்கா அப்படின்ட்டு கேட்பார். அதுக்கு அந்த சிறுவன், ஐயோ என்கிட்ட இப்போ சாப்பிட எதுவும் இல்லையே, கொண்டு வந்த கூழையும் நான் இப்போ தான் குடிச்சு முடித்தேன், இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப சோகமாக அந்த முனிவரை பார்த்து கேட்பார். அதுக்கு சுடலைமாட உருவத்தில் இருந்த அந்த முனிவர் ஒரு ஆட்டை காமிச்சு, அந்த ஆட்டில் இருந்து பால் கறந்து எனக்கு தா அப்படின்ட்டு தன் கையிலேருந்து திருவோட கொடுப்பாரு. அதுக்கு அந்த சிறுவன், அந்த ஆடு பால் கறக்காது சாமி, அந்த ஆட்டிலேருந்து பால் வராது அப்படின்னு சொல்லுவார். இல்லை பரவாயில்ல, எனக்கு அந்த ஆட்டிலேருந்து தான் பால் வேணும், கறந்து கொடு அப்படின்னு சாமி சொல்லுவார். உடனே முனிவர் சொல்ல தட்ட முடியாத அந்த சிறுவன் அந்த ஆட்டோட மடியில் வச்சு பால் கறக்க தொடங்குவார். அந்த சிறுவன் ஆச்சரியப்படும் விதமாக ஒரு அதிசயம் நடக்கும். அந்த ஆட்டு மடியிலேருந்து தானாகவே பால் சுரக்க ஆரம்பிக்கும். அந்த ஓடு ஃபுல்லாக நிறைஞ்சதும் அதை அந்த முனிவருக்கு கொடுப்பார் அந்த சிறுவன். அதை வாங்கி குடிச்சு முடித்த சுடலைமாட சுவாமி தன்னோட திருவுருவத்தை அந்த சிறுவனுக்கு காட்டுவாங்க. உடனே அந்த சிறுவனுக்கு புரிஞ்சிடும், இது ஏதோ தெய்வ சக்தி உள்ள ஒருத்தர் அப்படின்ட்டு ரொம்ப கையெடுத்து கும்பிடுவார். உடனே சுவாமி அந்த சிறுவன்கிட்ட, நீ எனக்கு கோயில் கட்டி வழிபடு, நான் உங்கள் சங்கதிகளை எல்லாம் காப்பாற்றுறேன், காவலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே அந்த சிறுவன், நான் கோயில் கட்டினா நீங்கள் எனக்கு அருள் தருவீங்களா அப்படின்னு கேட்பாங்க சாமி கிட்ட. உடனே சுவாமி என்ன வேணும் கேளு அப்படின்ட்டு அந்த சிறுவன்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு அந்த சிறுவன் அதுக்கு அந்த சிறுவன் பிறக்க போகிற குழந்தையும் ப பால் கொடுக்குற பசுவும் எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. உடனே சுவாமி அப்படியே ஆகட்டும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு வரம் கொடுத்ததுக்கு அடையாளமாக அந்த மாசான கோனாரோட நாக்கில் ஓம் அப்படின்ட்டு தோன்ற மாதிரி பண்ணுவார். அப்புறமா நாட்கள் கடந்து போச்சு. மாசான கோனார் முறையான வழிபாட்டு முறைகளை படிக்கிறதுக்காக வேண்டி சதுரகிரி மலைக்கு போனார். அங்கே சுந்தரமூர்த்தி முனிவருக்கு சேவை செஞ்சு அவங்களுக்கு சீடனாக இருந்தாங்க.
முனிவர் தன்னோட பன்னெண்டு ஆண்டு கால தவத்தை முடிச்சுக்கிட்டு காசிக்கு போகலான்னு முடிவெடுத்தார். முடிவெடுத்ததும் தன்னோட சீடரான மாசான கோனாரை கூப்பிட்டு, நீங்கள் உங்களோட ஊருக்கு போய் உங்களோட இறைவனான சுடலைமாட சுவாமிக்கு பூஜை செய்து வழிபடுங்க அப்படின்னு சொல்லுவார். சொல்லிக்கிட்டு அவருக்கு பாலகுரு அப்படின்ற ஒரு பேரையும் வழங்குவார். இப்போ இருபத்தி நாலு வயதான இளைஞனா மாசான கோனார் ஜடாமுடியோட ஊருக்கு சீவலப்பேரிக்கு வருவார். அவரை எல்லா மக்களும் சன்னியாசி சன்னியாசின்னுவாங்க. அதுக்கப்புறமா நாளடைவில் பாலகுரு சன்னியாசி அப்படின்ட்டு அவரை அழைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அன்று இரவு பாலகுரு சன்னியாசியோட கனவுல தோன்றின சுடலை மாட சுவாமி நாளைக்கு காலையில் முக்கூடல், அதாவது அந்த மூணு நதியும் கலக்கிற இடத்துல வருமாறு அழைச்சாரு. அங்கே தான் சிவலிங்கமாக தோன்ற போகிறதா சொன்னார். அதே மாதிரி அடுத்த நாள் இவர் அங்கே போய் பார்க்கும்போது அங்கே சுடலை மாட சுவாமி சிவலிங்கமாக தோன்றியிருப்பார். எந்த இடத்துல சுடலை மாட சுவாமி இவரோட நாக்கில் ஓம்னு எழுதினாரோ மண்ணை எடுத்து, அதே இடத்துல சிவலிங்கமாக தோன்றி காட்சியளிச்சார். அன்று இரவும் பாலகுரு சன்னியாசி கனவுல தோன்றின சுடலை மாட சுவாமி வீச்சருவா கையோடையும் முறுக்கு மீசையோடையும் தோன்றினார். தோன்றினதும் இல்லாமல் பாலகுரு சன்னியாசி கிட்ட என்னை இந்த மாதிரி உருவத்தில் சிலை வடித்து வணங்கணும் அப்படின்ட்டு தன்னோட விருப்பத்தை சொன்னார். சொன்ன மாதிரியே பாலகுரு சன்னியாசி சுடலைமாட சுவாமிக்கு கோயில் கட்டி எல்லாரும் வழிபடவும் ஆரம்பிச்சாங்க. சுயம்புவா தோன்றின லிங்கம் இப்பையும் சுடலைமாட சுவாமி, பேச்சியம்மன், பிரம்மசக்தி அம்மன் அவங்க அந்த இதுக்கு கீழே இருக்குன்னு சொல்கிறாங்க. sudalaimadan கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் வாரம் குடை விழா நடக்குது. மாசான கோனார் அவர்களுக்கும் ஒரு கோயில் கட்டி வழிபட்டுட்டு இருக்காங்க. இப்போ தென் மாவட்டங்களில் இருக்க பெரும்பாலான சுடலைமாட சுவாமி கோயில்கள் இந்த கோயிலிருந்து பிடிமண் எடுத்துகிட்டு போய் கட்டப்பட்டது தான் கூறப்படுது. எங்கள் கிராமத்தில் இருக்க கோயில் கூட இந்த கோயிலேருந்து எடுத்து கட்டப்பட்டது தான். நன்றி. sudalaimadan thunai.